Welcome to movies with Manish channel. So இந்த வீடியோல கிளைமேக்ஸ்ல எதிர்பார்க்காத ட்விஸ்ட் இருக்கிற மாதிரி ஒரு படத்தை தான் எடுத்திருக்கிறேன். ஸோ இந்த கிரைம் த்ரில்லர் படங்கள்ல யாரா இருக்கும், யார் இந்த கொலையை பண்ணிருப்பா அப்படிங்கிற சந்தேகம் நமக்கும் வந்து கடைசியில ஷாக் ஆகிற மாதிரி ஒரு சம்பவத்துல முடிப்பானுங்க பாருங்க, அங்க அப்படியே மிரட்டி விட்டுருவானுங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு படத்தை தான் இனி நம்ம பார்க்க போறோம். இந்த படத்தோட பேரு ஸ்லீப்பிங் டாக்ஸ். ஸோ இந்த படத்தை அப்படியே முழுசா பார்க்க ஆரம்பிச்சிருவோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. ஃபர்ஸ்ட் நம்ம கதையோட ஹீரோவை காட்டுறாங்க. இவர் கிட்டத்தட்ட சஞ்சய் ராமசாமி மாதிரி எல்லாத்தையும் மொத்தமா மறந்துட்டாரு. இவருடைய பேர் ராய். இவருக்கு எல்லாம் மறந்து போய் இப்ப அவர் யாரு அவர் யாருன்றத எல்லா பக்கமும் ஸ்டிக்கரா ஒட்டி, ஓ நான் தான் ராயா, இப்ப நான் இதை சாப்பிடணுமா, இப்ப இந்த மாத்திரை எடுத்துக்கணுமான்ற மாதிரி எல்லாத்தையும் மறந்து கொஞ்சம் கொஞ்சமா அவர் வாழ்க்கையை அப்படியே வாழ்ந்துகிட்டு இருக்காரு. இப்ப அவருக்கு தனியா ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கு. என்னன்னா மூளைக்குள்ளவே சில வேலைகள்லாம் பார்த்து, சார் உங்களை முழுசா குணப்படுத்துவோம், ஆனா அது கொஞ்சம் டைம் எடுக்கும், கொஞ்சம் கொஞ்சமா லைட்டா டீசர் ட்ரெய்லர் மாதிரி உங்க பழைய ஞாபகங்கள்லாம் வந்துட்டு போகும், அதை வச்சு கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிடுவீங்கன்ற மாதிரி ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி கொஞ்சம் அப்படியே வெளியே போயிட்டு வரலாமேன்னு இவர் நினைக்கும் போதுதான் ஒரு கால் வருது. எமிலின்றவங்க கால் பண்ணி, சார் உங்களை நாங்க பார்க்கலாமா? யாருமா நீங்க? சார் நீங்க விசாரிச்ச கேஸ்ல ஒருத்தன் இப்ப தண்டனை அனுபவிக்க போறான், அவன் உங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுறான், அந்த விஷயமா பேசணும் சார், கொஞ்சம் வாங்க சார்னு கூப்பிட்டு இந்த அம்மா எல்லா விஷயத்தையும் சொல்லுது. சார் நீங்க வந்து நல்ல போலீஸ்காரரா இருந்தீங்க, ஒருத்தனை புடிச்சு உள்ள தள்ளிருக்கீங்க, அவன் என்ன சொல்றான், சார் நான் நிரபராதி, என்ன புடிச்சு ஒரு உள்ள தள்ளி விட்டாரு, பிளீஸ் எனக்கு நியாயம் கிடைச்சாகணும்னு அவன் என்கிட்ட கேட்கறான்னா, மா நானே மொத்தத்தையும் மறந்துட்டேன், எனக்கே என்ன நடக்குதுன்னு எனக்கே தெரியல, இப்ப நான் இந்த நிலைமையில அவனை பார்த்து என்ன ஆக போகுது, சார் பிளீஸ் இந்த கேஸை கொஞ்சம் என்னன்னு பாருங்கன்னு கொடுத்தா இந்த கேஸ் ஃபைல் எடுத்து நம்மளால ஓபன் பண்றாரு. ஆல்ரெடி அங்க டாக்டர்ஸும் சொல்லியிருப்பாங்க, சார் நீங்க கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்க மூளை கரெக்டா வேலை செய்யறதுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு. சரி ஓகே கொஞ்சம் மூளைக்கு வேலை கொடுத்து இந்த கேஸ் என்னன்னு தான் பாப்போமேன்னு ஓபன் பண்ணி பார்த்தா ஐசக்குன்றவனை ஒருத்தனை கொடூரமா கொலை பண்ணிருக்கான், வீடர் அப்படிங்கிறவனை கொடூரமா கொலை பண்ணிருக்கான்னு புடிச்சு உள்ள தள்ளிருக்காங்க. சோ அந்த கேஸ் ஃபைல் எல்லாத்தையும் பார்த்துட்டு ஐசக்கே எப்படிமா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் பார்க்க ஜெயிலுக்கு வரா. அப்படி தம்பி நல்லா இருக்கியாப்பா? நல்லா இருக்கேன், மாமியார் வீட்டுல இருக்கிறேன், மறு வீட்டுக்கு வந்திருக்கிறேன். யோ 10 வருஷமா உன்னால ஜெயில இருக்கிறேன், அடுத்த மாசம் எனக்கு தண்டனை, பிளீஸ் இப்பயாச்சும் கொஞ்சம் நியாயமா நடந்துக்க, உன் மனசாட்சி உன்னை கேள்வி கேட்கல, உன் குற்ற உணர்ச்சி உன்னை குத்தலன்னா. டேய் எனக்கே பழச படத்தை போச்சுடா, நான் யாருன்றதே எனக்கு தெரியல, இதுல நீ யாருன்றதை நான் தெரிஞ்சு ஞாபகப்படுத்தி என்ன விஷயம் சொல்லு. இங்க பாருங்க சார், நான் தப்பே பண்ணல, என்ன தேவையில்லாம உள்ள தள்ளி இப்ப நான் தண்டனை அனுபவிக்க போறேன். ஓ சாரோட கேஸ் ஃபைல நான் உட்காந்து படிச்சேன், நீங்க தான் வாக்குமூலம் கொடுத்து நான் தான் இந்த தப்பை பண்ணனு கையெழுத்து போட்டு ஒத்துக்கிட்டு தான்டா உள்ள வந்திருக்கேன். இப்ப நான் ஞானோதயம் பிறந்து நான் வெளியே போகணும்னு ஆசை வந்துருச்சான்னா, சார் அந்த நிலைமையில நான் போதையில இருந்தேன், உன் பார்ட்னர் இருக்காரு அவர் தான் மிரட்டி நீ தான் இந்த வேலையை பார்த்த, போதையில இருந்த நீ கோவத்தோட போன நீ அவனை அடிச்சு கொலை பண்ணி கொடூரமா கொன்னு குவிச்சு அங்கிருந்து போயிருக்கடா, அவன் உன் மேலதான்டா மொத்த தப்பு, உன் வீடு முழுக்க மொத்தமும் உன் கைரேகை இருக்குடா இப்படின்னு சொன்னவரு, நானும் போதையில இருந்ததுனால வேற வழி இல்லாம நான் தான் பண்ணிருப்பனோ அப்படிங்கிற ஒரு டவுட்ல இதை ஒத்துக்கிட்டேன், ஆனா நான் பண்ணவே இல்லை. சரி அப்ப நீ அந்த வீட்டுக்கு போகவே இல்லையான்னு இவர் கேட்க, அவர் வீட்டுக்கு நான் போகவே இல்லைன்னு சொல்லல, இந்த கொலையை தான் நான் பண்ணலன்னு சொல்றேன். அவருக்கும் எனக்கும் வாக்கா தகராறு இருந்துச்சு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு எதிராக அவர் சாட்சி சொல்லி அதனால கோர்ட்டு கேஸ் நான் சுத்திக்கிட்டு இருந்தேன். அதுல இருந்து வேணாம் முடிச்சுக்கலாம் அப்படின்னு பேசுறதுக்காக தான் அவர் வீட்டுக்கு போனேன். அந்த சமயமா பார்த்து ஏதோ ஒரு பெரிய சத்தம் வந்து அங்க யாரோ அவரை காலி பண்ணிட்டு இருக்கிறாங்கன்றத பயந்து நான் அங்கிருந்து ஓடி வந்துட்டேன். இப்ப அடுத்த நாள் நான் தான் பண்ணேன்னு சொல்லி என்ன உள்ள தள்ளி போட்டீங்க, வீடு முழுக்க என் கைரேகை தான் இருக்குன்னு தேவையில்லாம என் மேல தப்பான பழிய போட்டு இப்ப என்ன உள்ள தள்ளி இருக்கீங்கன்னு சொல்லி விஷயத்தை சொல்றா. அப்படி இத பாருங்க சார், நடந்த விஷயம் எல்லாம் உங்களுக்கு மறந்துருக்கும், அதெல்லாம் எனக்கு தெரியுது, பட் இந்த கொலையை பேஸ் பண்ணி ரிச்சர்ட் ஃபின்ன்றவன் மொத்தமா ஒரு புக் எழுதியிருக்கான். என்கிட்ட மொத்த விஷயத்தையும் கேட்டு அவன் புக்கா போட போறோம்னு சொல்லி எல்லாத்தையும் எழுதியிருக்கான். சோ அந்த புக்கை படிச்சீங்கன்னா இந்த கேஸ்ல என்ன நடந்துச்சுன்றது இன்னும் உங்களுக்கு தெளிவா தெரியும். சோ அதை படிச்சுட்டு ப்ளீஸ் இப்பயாச்சும் நியாயத்தை வாங்கி கொடுங்கன்னு இவன் கேட்டிருப்பான். இப்ப நம்ம ஹீரோக்கு இவன் மேல லைட்டா கொஞ்சம் இறக்கம் வருது. ஒருவேளை இவன் பக்கம் நியாயம் இருக்குமோ, சரி நம்ம விசாரிச்சுதான் பாப்போமே, நாம தான் மூலக்காரனாச்சே, மறுபடியும் இந்த கேஸை ஒழுங்கா விசாரிச்சு இவன் நியாயமானவனா இல்லையான்றதை கண்டுபிடிக்கலாம்னு முடிவு போறாரு. இப்ப இவர் கூட வேலை செஞ்ச ரெண்டு பேரும் சேர்ந்து தானே இந்த கேஸை சால்வ் பண்ணாங்க. சோ இவருடைய பார்ட்னரை பாக்கிறதுக்காக போறா அப்படி. ஆனா இவருக்கு தான் அதுவும் ஞாபகம் இல்ல, பட் இவனா தான் இருக்குமோ அப்படின்னு நம்பி வரும்போது, ஏய் ராய் என்ன பண்ற, உன்னை பாக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்குடா, வாடா உள்ள அப்படின்ற மாதிரி கூப்பிடும்போது, ஓ நீங்க தான் என் பார்ட்னரான்னு கேட்டா, ஆஹா மொத்தமா மறந்துருச்சா இவனுக்கு, அப்புறம் எதுக்கு நம்மள தேடி வந்திருக்கான்னு இவரும் உட்கார வச்சு காப்பி எல்லாம் கொடுத்து விசாரிக்கிறாரு. அப்பதான் விஷயத்தை இவர் சொல்றாரு, டேய் இந்த மாதிரி ஐசக்குன்றவன் என்ன கூப்பிட்டான்டா, ஜெயிலுக்கு போய் நான் அவனை பார்த்தேன்டா, அவன் பக்கம் என்னமோ நியாயம் இருக்க மாதிரி எனக்கு தோணுது, அதனால இந்த கேஸை திரும்பியும் விசாரிக்க ஆரம்பிக்கலாம்டான்னு சொல்ல, ஏண்டா நான் யாருன்றதே உனக்கு தெரியல, இதுல ஐசக்கு மேல இவருக்கு பாசம் வந்து கேஸ விசாரிக்கிறாராம், உன் நிலைமையில இதெல்லாம் உனக்கு தேவையா, எதுக்கு தேவையில்லாத வேலையை நீ தெரிஞ்சே பாக்குற, வேணாம்டா ஒழுங்கா வேலையை பாருன்னு சொல்லிட்டு அனுப்பி விடுறா. அப்படி இப்ப நம்ம ஹீரோவோட பழைய வாழ்க்கைய அப்படியே லைட்டா புரட்டி பாக்குறாரு. நம்மளுக்கு ஏதாச்சும் ஞாபகம் வருதா ஞாபகம் வருதான்னு பார்த்தா ஒன்னும் பெருசா வரல. இவருக்கு ஆக்சிடென்ட் ஆகி இந்த மாதிரி மொத்தமா இவர் பழசெல்லாம் மறந்துட்டாருன்னு இவருக்கு நடந்த விஷயம் அது நியூஸா வந்த எல்லாத்தையும் அப்படியே லைட்டா அப்படியே பாக்குறாரு. இவரோட கல்யாண போட்டோ எல்லாம் உடஞ்சு கிடக்குது. ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறம் வீடே அலங்கோலமா கிடக்குது. சோ அதெல்லாம் அப்படியே எடுத்து பார்த்து நமக்கு எதுவுமே ஞாபகம் வர மாட்டேங்குதுன்னு லைட்டா புலம்புறா. அப்படி சரி இப்ப அந்த ரிச்சர்ட் ஃபின்ன்றவன் புக் எழுதிருப்பான்ல, அதை போய் வாங்கி படிச்சா விஷயம் தெரியும்னு போலான்னு நினைச்சா அதுக்குள்ள ரிச்சர்ட் ஃபின் இறந்துட்டான்னு விஷயம் வந்து இப்ப இவரும் பார்ட்னரும் போய் பார்த்தா, இவன் போதைப் பொருள் அதிகமா யூஸ் பண்றப்ப ட்ரக்ஸை ஓவரா யூஸ் பண்ணதுனால மனுஷன் மர்கையான்னு சொல்ல, ஏய் அவன் கையை பாரு, ட்ரக்ஸ் யூஸ் பண்றதுக்கான மார்க்ஸே பெருசா இல்லையே, அந்த அடையாளமே இல்லையே, அப்ப மொதல் தடவை யூஸ் பண்ணிருக்கான், யூஸ் பண்ணிருக்கான்றதை விட யாரோ இவன் உண்மையை சொல்லக்கூடாதுன்னு இவனுக்குள்ள ட்ரக்ஸை ஏத்தி இவனை கொன்னு இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது, ஏண்டா உனக்கே பழசு மறந்து போச்சு, நீ என்னடா புதுசு புதுசா கதை கட்டுறன்ற மாதிரி இவரும் கேட்க, இல்ல இல்ல எனக்கு இது வரைக்கும் டவுட் இல்ல, அவன் ஐசக் மேல தப்பு இருக்குமோன்னு நான் நினைச்சேன், ஆனா நான் விசாரிக்க வரலாம்னு நினைக்கும் போது இவன் இப்ப இங்க செத்து கிடக்குறான்ல, எனக்கு டவுட் வந்துருச்சு, இந்த கேஸை நான் விசாரிக்காம விட மாட்டேன்னு நம்ம ராய் வந்து கொஞ்சம் இன்னும் டென்ஷனோட இந்த கேஸ்ல இறங்குறா. அப்படி ரிச்சர்டோட பிரதர் கிட்ட போயிட்டு, சார் இந்த மாதிரி நடந்திருக்க கூடாதுதான், பட் உங்க தம்பிக்கு ட்ரக்ஸ் யூஸ் பண்ற பழக்கம்லாம் இருக்கா? ட்ரக்ஸா? அவன் அந்த மாதிரிலாம் பழக்கம்லாம் கிடையாது. அப்ப யாரோ இது தெரிஞ்சே பண்ணிருக்காங்க சார். சார் அவன் ஏதோ புக்கு எழுதிட்டு இருக்கானாமே, அதை நீங்க படிச்சீங்களா? அது கிடக்குதுங்க, சும்மா ஏதோ உளறி வச்சிருக்கான். சரி சார் அந்த புக்கு மட்டும் கிடைக்குமா, இந்த கேஸுக்கும் அவன் சாவுக்கும் ஏதோ ஒரு முக்கியமான காரணம் இருக்குன்னு கேட்க, சரி நாங்க அது சும்மா தண்டத்துக்கு தான் கிடக்குது, எடுத்து படிச்சுக்கோங்கன்ற மாதிரி புக்கை கொடுக்குறாரு. இப்ப இந்த புக்கை படிக்க ஆரம்பிக்கும் போதுதான் பல உண்மைகள் யாரு என்ன ஏதுன்னு நமக்கு தெரிய வருது. இந்த புக்கை ஓபன் பண்ணும்போதுதான் ரிச்சர்ட் ஃபின் யாருன்றதை நமக்கு சொல்றாங்க. அவர் வந்து ஒரு நாவலாசிரியரா வர வேண்டியவர், கதைகள்லாம் எழுதக்கூடியவர். அவரு ஒரு மீட்டிங்ல லாராவை பாக்குறாரு. சோ இந்த லாரா மேல எடுத்ததுமே அவளும் புத்திசாலியா இருக்கிறா. இந்த வீடர் இப்ப செத்து போயிருக்கிறானே அந்த வீடருக்கு அசிஸ்டண்டா இருந்தவ. இவங்க ரெண்டு பேருக்குள்ள லைட்டா பார்த்ததுமே பத்திக்கிச்சு. அதனால பல சம்பவங்கள் நடந்துருச்சு. அந்த சம்பவங்கள்லாம் முடிச்சுட்டு இவரு வந்து நான் எழுதின புக்கு கொஞ்சம் படிச்சு பாருன்னு சொல்லி கொடுக்க, அவங்க படிச்சு பார்த்துட்டு, டேய் என்னடா இப்படி எழுதி வச்சிருக்க, இது மட்டும் ரிலீஸ் ஆச்சு ஹிட் ராணியே பெரிய ஆள் ராணின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கும் போது அவங்க அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்ததா அவங்க அம்மா கால் பண்றாங்க. ஐயோ எனக்கு இப்ப காசு யார் ஸ்பான்சர் பண்ணுவா, கஷ்டத்துல வந்துட்டேனே அப்படின்னு நினைக்கும் போதுதான் லாரா வந்து வா இந்த பெரிய பணக்காரர் இவர் வீடர்ன்றவரு உனக்கும் திறமை இருக்குன்றதுனால அவருக்கு ஏதாச்சும் தேவையான வேலை கொடுப்பாருன்னு சொல்லி கூட்டிட்டு போறா. இந்த வீடர்ன்றவன் என்ன ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கான்னா, அவன் வந்து இப்ப நமக்கு பழசுல ஏதாச்சும் ஒரு பயங்கரமான மெமரிஸ் இருக்கும், ரொம்ப கஷ்டமான மெமரிஸ், அது எல்லாத்தையும் மாத்தி நல்ல விதமா மாத்துற வேலையை அவன் பண்ணிட்டு இருக்கான். சோ மொத்த சம்பவத்தையும் கேட்டுக்கிட்டு நமக்கு நடந்த பாஸ்ட்ல நடந்த ஒரு பயங்கரமான சம்பவத்தை கேட்டுட்டு அந்த மெமரிஸை பெட்டரா மாத்தி தர அந்த ரிசர்ச்சை பண்ணிட்டு இருக்கான். சோ அப்படிதான் இப்ப வீடர் வந்து ரிச்சர்டுக்கு ஒரு வேலையை கொடுக்குறான். அந்த பாரு, என் லைப்ரரியில இருக்க எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும், இதுல இருக்கிற புக்ஸ் எல்லாமே தனித்தனி கேட்டகரிஸ், அதெல்லாம் நீ பிரிச்சு கொடுத்தனா உனக்கு நான் இவ்வளவு சேலரி தரேன்ற மாதிரி இந்த ஒரு வேலையை கொடுக்குறான். அந்த வேலையை மட்டும் பார்க்காம சைட்ல லாரா கூட கொஞ்சறது, கொலாவுறது, கையை உரசுறது, இந்த வேலையெல்லாம் பார்க்கும்போது ரிச்சர்டுக்கு ஏய் இவனை நம்மாலே உஷார் பண்றானான்ற மாதிரி லைட்டா நம்ம ஆளுக்குள்ள கொஞ்சம் பொசசிவ்னஸ் பொங்குது. அவன் தான் கையை உரசுறானா இவன் ஏன் அதை தட்டி விடாம அதை என்ஜாய் பண்றான்ற மாதிரி லாரா மேலே இவனுக்கு கொஞ்சம் கடுப்பாகுது. இப்ப இவங்க வீட்டுக்கு வந்துட்டு போறவன் அப்பப்ப இந்த வீட்டை பாத்துக்கிறவன், சோ காசு கொடுத்தா வந்து கிளீன் பண்றது மத்த வேலைகள்லாம் பாக்குறதுன்ற வேலைக்காக ஒருத்தனை வச்சிருக்கிற அப்படி. சோ அவனும் அப்பப்போ வந்துட்டு போறான். அவன்கிட்ட பேச்சு கொடுக்குற மாதிரியே என்ன நடக்குதுன்னு திரும்பினா இவங்க ரெண்டு பேர் காதலர்கள் மாதிரி ரொம்ப ஓவரா காதல் பண்ணுகிறாங்க. ஏ லாரா நம்ம இன்னைக்கு வெளியே போலாமான்னு கால் பண்ணி கேட்டா, இல்ல இல்லடா வீடர் கூட இன்னைக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அதனால சாரிப்பா நான் வரலப்பான்ற மாதிரி சொன்னதும் இவனுக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. டே வீடர் என் ஆளையே உஷார் பண்ண பாக்குறல்ல, வேலையும் கொடுத்து என் ஆளையும் நீ தூக்கிட்டல்லன்ற மாதிரி இவன் டென்ஷன்ல சுத்திக்கிட்டு இருக்கிறான். அப்ப இவன் சைட்ல கதுவு வழியா பார்த்தா லாரா கூட அவன் பல வேலைகளை பாக்குறான். மன்மதன்ல வர மொட்டை மதன் மாதிரி நம்மள ஒளிஞ்சிருந்து பார்க்க வச்சுட்டாங்களே, அவங்க வேற வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களேன்னு இவன் செம்ம டென்ஷன்ல இருக்கிறான். அடுத்த நாள் இது எதுவுமே நடக்காத மாதிரி வீடர் வந்து அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு அப்படியே சாப்பிடு அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டு இப்பதான் விஷயத்தை சொல்றான். தம்பி லாராவுக்கு சமைக்க தெரிஞ்ச பையனை தான் பிடிக்கும், உனக்கு சமையல் தெரியுமா? தெரியாது சார். அப்ப மூடிக்கிட்டே இனிமேல் அவகிட்ட பேச்சு கொடுக்கறது, அவளை பார்க்க வர்றது இதெல்லாம் நிறுத்திக்க. டேய் அவன் ஏன் ஆள்றா, அவளை பார்க்க கூடாது நீ ஏன்டா சொல்றன்ற மாதிரி உனக்கு டென்ஷன் ஆகுது. இருந்தாலும் வேற வழி இல்லாம இவங்கிட்ட நம்ம பிரச்சனை வச்சு கூடாதுன்னு அப்படியே அமைதியா போறான். அன்னைக்கு நைட்டு அவனை இவன் கொலாகான்ல சுத்திட்டு இருக்கிறான். நம்ம ஆளையும் உசார் பண்ணிட்டு நம்ம கிட்டே தைரியமா அவ கூட பேசாதன்னு சொல்ற அளவுக்கு இவனுக்கு எப்படா திமிரு வந்துச்சுன்னு செம்ம கோவத்துல ரிச்சர்ட் இருக்கான். இதுக்கு மேல லாராவை வீடர் கூட வேலை பார்க்க விட்டா நமக்கு தான் தொந்தரவுன்னு அவளை கூட்டிக்கிட்டு இங்க இருந்து மொத்தமா காணாம போயிடலாம்னு நினைக்கும் போது அன்னைக்கு நைட்டு தான் இவ்வளவு பெரிய முரட்டு சம்பவங்கள் நடந்து வீடர் இறந்துட்டான். அடுத்த நாள் கேஸ் விசாரிக்க நம்ம ஹீரோவும் வந்திருக்கிறாரு. இப்ப அவன் தான் இறந்துட்டான்ல, இவ்வளவு நாள் அசிஸ்டண்டா இவ இவ்வளவு ஹெல்ப் பண்ணிருப்பா, ஆனா இவன் பேரே போடாம அவன் புக்கு மட்டும் அங்க ரெடியா இருக்குது. மேடம் நான் தான் மேடம் இவருக்கு ஹெல்ப் பண்ணேன், இவ்வளவு ஹெல்ப் பண்ணிருக்கேன், என் பேர் எப்படி வராம இருக்கும்னு அங்க போய் கேட்டா, சாரி மேடம் நாங்க காசு கொடுத்தது அவருக்காக, அவரு பேர் தான் அவர் போடுவாரு, நீங்க இந்த ஹெல்ப்பும் பண்ண மாதிரி இதுல எங்கேயுமே இல்லைன்னு சொல்லும் போது அவளுக்குமே நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பார்த்து அந்த எல்லா வேலையும் அவன் பேர்ல வரப்போகுதான்ற கோவத்துல இவ்வளவு இருக்கா. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தா இந்த லாரான்றவ மொத்தமா அதோட காணாம போயிட்டான்னு புக்ல போட்டிருக்கு. டேய் ரிச்சர்ட் ஃபின் பத்தி நமக்கு தெரிஞ்சிருச்சு, இந்த வீடர் பத்தியும் விஷயம் கொஞ்சமா தெரியுது, இந்த லாரான்றவ யாரு, அவையே காணாம போயிட்டா, அவ என்ன வேலை பார்த்தா, அவனுக்கு என்ன கோவம்ன்ற மாதிரி இப்ப லைட்டா நமக்கு டவுட் வருது. இப்ப நம்ம பார்ட்னர் கிட்ட ஹீரோ வந்து, பார்ட்னர் இந்த லாரான்ற புள்ள எங்கேயோ காணாம போயிட்டான்னு புக்ல போட்டிருக்கு, அதுக்கப்புறம் எங்க போனா? டேய் அவ செத்து போயிருப்பாடா, ஏண்டா எதுவும் உனக்கு நடந்திருக்காதா, எதுக்கு நீ தேவையில்லாம இந்த கேஸை திரும்பி திரும்பி நோண்டிக்கிட்டு இருக்க, தேவையில்லாம பிரச்சனையை வளர்க்கறன்ற மாதிரி நம்ம பார்ட்னர் அப்பப்போ இவருக்கு வார்னிங்க கொடுத்துக்கிட்டே இருக்காரு. இப்ப ரிச்சர்டோட ஒய்ஃபு கிட்ட போயிட்டு, மேடம் மேடம் நான் உங்களை விசாரிக்க வர்றதுக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகாதீங்க, ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் விஷயத்தை சொல்லுங்க, இந்த லாரான்றவ காணாம போயிட்டா உங்க புருஷன் யாருக்கிட்டாவது கோவமா நடந்து நீங்க பாத்துக்கிட்டீங்களா, அதுக்கப்புறம் லாரா கிட்ட பேசினாரான்னு கேட்டா, இல்லங்க அவர் வாழ்க்கையில ஒரே ஒரு தடவை ரொம்ப பயங்கரமா போன்ல கத்தனதை நான் பாத்திருக்கேன், அப்ப கூட இந்த லாரான்ற பேரை சொல்லல, எலிசபெத் அவ்வளவுதான் புடிச்சு கத்து கத்துன்னு கத்துனாரு. எலிசபெத்தா இவனடா புது கேரக்டரா வரான்ற மாதிரி நம்ம ஆளுக்கு டவுட் வருது. சரி எலிசபெத்ல இருக்கிற ப்ரொஃபைல்ஸ் எல்லாத்தையும் செக் பண்ணிக்கிட்டு இருந்தா திடீர்னு லாராவோட போட்டோ வருது. ஆஹா, லாரான்றவ இந்த வீடர் சம்பவத்துக்கு அப்புறமா பேரை மாத்திக்கிட்டு அடையாளத்தை மாத்திக்கிட்டு இப்ப எலிசபெத்ன்ற பேர்ல புக்கை பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்காளான்ற விஷயம் அப்பதான் தெரியுது. ஓஹோ, இப்ப எலிசபெத்தோட அட்ரஸ் கிடைச்சிருச்சுல்ல, அப்ப ஸ்ட்ரெயிட்டா அவகிட்டே போனா, மேடம் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்லி கேட்டா, ஹே ராய் எப்படி இருக்க, நம்ம பார்த்தாலும் ஞாபகம் இருக்கா உனக்கு அப்படின்னு கேட்கும் போது இவருக்கு அப்படியே, மேடம் இதுக்கு முன்னாடி நம்ம மீட் பண்ணிருக்கோமா? அப்பதான் இவருக்கு லைட்டா ஞாபகம் வருது, ஆமா இல்ல இவ கூட நம்ம எங்கேயோ ஒரு தடவை உட்காந்து பேசியிருக்கோம், ஆனா என்ன பேசணும்னு மறந்து போச்சு மேடம், எனக்கு இப்ப இருக்கிற பிரச்சனையில எல்லாமே எனக்கு மறந்துருச்சு, அதனால நம்ம என்ன பேசணும்னு சொல்ல முடியுமா? யோ அதான் உனக்கு எல்லாம் மறந்துருச்சுல, அப்புறம் எதுக்கு தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்றேன்னா, ப்ளீஸ் மேடம் ரிச்சர்ட்ன்றவர் இந்த புக்கை எழுதிருக்காரு, கொஞ்சம் நீங்க இதை படிச்சு பார்த்துட்டு, நான் ஒரு முக்கியமான கேஸை விசாரிச்சுட்டு இருக்கிறேன், இது நீங்க புக்கை படிச்சு பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தோணுதோ அதை ப்ளீஸ் நீங்க படிச்சு பார்த்துட்டு எனக்காக இந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்களேன்னு சொல்லிட்டு அந்த புக்கை கொடுத்துட்டு போறா. அப்படி இப்ப இந்த கேஸ்ல ரிச்சர்டு இறந்துட்டான். இவன் இந்த லாரா கிட்ட புக்கை நம்ம கொடுத்துருக்கோம். இன்னும் பேலன்ஸ் இருக்கிறது யாரு? அவன் வீட்டுக்கு அப்பப்போ வந்து வேலை பார்த்துட்டு போற அந்த வேலைக்காரன். சோ அவன் இருக்கிற இடத்துல போய் கொஞ்சம் லைட்டா விசாரிச்சா அவன் என்ன மைண்ட் செட்ல இருக்கான்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். சார் நான் ஒன்னும் ரெகுலரா ஒரு வேலை செய்யறவரெல்லாம் இல்ல, அப்பப்போ ஏதாச்சும் தேவைன்னா கூப்பிடுவார், வந்து வேலையை பார்த்துட்டு நான் போவேன். சரிப்பா அவர் எப்படிப்பட்டவர், அவர் என்னெல்லாம் வேலை பார்ப்பாருன்னு கேட்கும் போதுதான், சார் அவர் வீட்டுக்கு எப்ப பார்த்தாலும் பெரிய பெரிய ஆளுங்க, கவர்மெண்ட்டை சேர்ந்தவங்க, பணக்காரங்க, இப்படி எல்லாருமே வருவாங்க சார். அது இல்லாம அவர் என்ன வேலை பார்க்கறாருன்னா, என்ன எதுக்கு முதல்ல செலக்ட் பண்ணாருன்னா, அவருடைய வேலையே பழைய ஞாபகங்களை அழிச்சு புதுசா மாத்துறது. நான் வந்து மிலிட்ரியில சண்டைலாம் போட்டவன், சோ எனக்கு அந்த மெமரிஸ்ன்றது எனக்கு அப்படியே மைண்டை போட்டு அழுத்துச்சு, ரொம்ப கஷ்டமாவே நான் வாழ்ந்துகிட்டு இருந்தேன். அவர் என்கிட்ட கூப்பிட்டு, இதை பார், நீ மிலிட்ரியில வேலை செஞ்ச அந்த கஷ்டமான அனுபவத்தை மாத்தி உனக்கு நல்ல மெமரிஸா மாத்தி தரட்டான்னு கேட்டதும் நானும் ஒத்துக்கிட்டேன். அதுக்காக மாத்திரை கொடுத்தாரு சார். அந்த மாத்திரை போட்டுக்கிட்டதுக்கு அப்புறமா எனக்கு அந்த பழைய அந்த கஷ்டமான ஞாபகங்கள்லாம் மறந்து போச்சுன்னா, அப்படியா மொத்தமாவே மாறிட்டியான்னு கேட்டா, இல்ல இல்ல சார், அந்த மாத்திரை போட்டுட்டா ரொம்ப சைடு எஃபெக்ட் வந்து என்னை போட்டு சித்திரவதை பண்ற மாதிரி இருந்துச்சு, அதனால நான் அந்த மாத்திரையை நிறுத்திட்டேன். சோ அவரு இந்த மாதிரி பழைய கெட்ட மெமரிஸை அழிக்கிறதுக்கு இந்த மாத்திரையெல்லாம் வச்சு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காரு சார் அப்படிங்கிற விஷயத்தை இவனும் சொல்றான். அது இல்லாம சார் அவர் வீட்டுக்கு நான் அடிக்கடி பொண்ணுங்களாம் வருவாங்கன்னு சொன்னல, திடீர்னு ஒரு நாள் நான் போகும்போது மனுஷன் ஜல்சா பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம பண்ற வேலை எல்லாத்தையும் வீடியோவா எடுத்து வச்சு அதை வேற தனியா ஒரு ஆல்பமா போட்டு வச்சிருக்காரு சார். நான் கூட ஒரு இல்லாத நேரத்துல என்னடா இதுன்னு அப்படின்னு எடுத்து போட்டு பார்த்தா இவர் பார்த்த பலான வேலையெல்லாம் படமா புடிச்சு வச்சிருக்காரு சார்னு அவன் இந்த ஒரு விஷயத்த சொல்றான். என்ன இருந்தாலும் அவர் பொம்பளைங்க விஷயத்துல கொஞ்சம் வீக்காவே இருந்தாலும் மனுஷன் அவர் பாட்டுன்னு ஒரு வேலையை தான் பார்த்துட்டு இருந்தாரு. அவர் பிரச்சனை பண்ற மாதிரி அவருக்குன்னு பிரச்சனை கொடுக்குற மாதிரிலாம் எதுவும் வரல சார். மத்தபடி எனக்கும் இந்த தொந்தரவு கொடுக்கல, அவர் ஏன் செத்தாருன்னு எனக்கும் தெரியல சார்ன்ற மாதிரி தான் அவனும் சொல்லி முடிக்கிறான். ஆனா ஒரு நாள் பார்த்தேன் சார், இந்த வீடருக்கும் லாராவும் அப்புறம் ரிச்சர்ட் இந்த மூணு பேரும் ஏதோ பஞ்சாயத்து பண்ணிட்டு இருந்தாங்க. அது என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா வீடரும் லாராவும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க, இந்த ரிச்சர்டு மட்டும் கொஞ்சம் டென்ஷனோடவே சுத்திக்கிட்டு இருந்தான்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறா. அப்படி இப்ப லாராவே நம்ம ஹீரோவை தேடி வந்து, சார் நீங்க கொடுத்த புக்கை படிச்சேன், ஆஹா பிரமாதமா இருக்கு சார், ஆனா என்ன இப்ப இந்த கேஸை விசாரிச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க, தேவையில்லாம நோண்டிக்கிட்டு இருக்கீங்க சார், தேவையில்லாத வம்புகளை நீங்களே விலை கொடுத்து வாங்குறீங்க சார்ன்ற மாதிரி விஷயத்த அவளும் சொல்றான். இல்ல எனக்கு புரியல, இப்ப ரிச்சர்டை ஏன் கொலை பண்ணணும், வீடரை கொலை பண்ணது யாரு, எனக்கு இன்னும் அந்த கேள்விக்கான பதில் தெரியல, ஒருவேளை நீங்க யாருக்குமோ எனக்கு லைட்டா சந்தேகம் வருதுன்னு சொல்ல, ஓஹோ இப்ப என் மேலேயே உங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சா, சூப்பர் சார், இன்னும் வேற யாரெல்லாம் உங்க சந்தேக லிஸ்ட்ல இருக்கா, அதுவா இந்த கேஸை விசாரிக்கும் போது டயானான்ற ஒரு பொண்ணையும் விசாரிச்சிருக்கோம், சோ அவளும் அடுத்த சந்தேக லிஸ்ட்ல இருக்கான்னு சொல்லும் போது, ஓஹோ சூப்பர் சார், புதுசு புதுசா இன்னும் நிறைய பேர் மேல சந்தேகப்படுறீங்களா, இன்னும் நல்லா நல்லா படுங்க, இந்த கேஸை மொத்தமா விசாரிச்சு முடிங்க, அப்போ உங்களுக்கு ஷாக்கிங்கான பல சம்பவங்கள் தெரியுன்ற மாதிரி கலாச்சு மட்டும் அங்கிருந்து கிளம்பிட்டா. என்னடா இது, இந்த கேஸ் எந்த நோக்கி போகுதுன்னே தெரியலன்ற மாதிரி குழப்பத்தோட இவர் நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு வண்டியில துரத்திக்கிட்டே அவர் போட்டு தலை வந்தா நம்மளால அதுக்குள்ள உஷாராகி அவனே போட்டு தள்ளிட்டாரு. யாருன்னு பார்த்தா அவங்க வீட்டுல வேலை பார்த்தா அந்த வேலைக்காரன் தான். இவ்வளவு நாளும் நம்ம கிட்ட விஷயத்தை சொல்லி புட்டு இப்ப நம்மளே போட்டு தலை வரானான்னு இவருக்கு சாக்காச்சு. இப்ப இந்த விஷயத்தெல்லாம் பார்ட்னர் கிட்ட சொல்லவும் அவர் சொல்றாரு, டேய் இப்ப எனக்கு புரிஞ்சு போச்சு, ரிச்சர்டை கொலை பண்ணது வேலைக்காரன் தான் அப்படின்ற விஷயத்தை இவர் சொன்னா, ரிச்சர்டை ஏன் வேலைக்காரன் கொல்லணும், ரிச்சர்டுக்கு சந்தேகமா இருந்தது எலிசபெத் மேலதான், அதான் லாரா மேலதான் அவனுக்கு சந்தேகமா இருந்தது. அவதான் இவ புக்கு இவ்வளவு பேர் வரணுன்றதுக்காக அவனை போட்டு தள்ளிட்டு பேரையும் மாத்தி எஸ்கேப் ஆயிருக்கான்ற மாதிரி எனக்கு டவுட் வருதுன்ற மாதிரி நம்ம ஹீரோவும் சொல்றாரு. கடைசியில இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஆமா இன்னும் அந்த கேஸ் எல்லாம் எடுத்து பார்த்தேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து விசாரிச்ச கேஸ் எல்லாத்துலயுமே என் பேர் இருக்கு, ஆனா இந்த கேஸ் அப்போ உன் பேர் மட்டும்தான் இருக்கு, என் பேர் எங்கேயும் காணோம், எனக்கு என்னமோ இந்த கேஸ்ல மட்டும் ஏன் உன் பேர் தனியா தெரியுதுன்னு சொல்லும் போது பார்ட்னருக்கே டேய் அவங்கள சந்தேகப்பட்டு இவங்கள சந்தேகப்பட்டு கடைசியில என் மேலேயே டவுட் வர ஆரம்பிச்சிருச்சா, டேய் மொத்தமா ஞாபகம் மறந்து போச்சேன்னு சொல்லி உன் மேல பாவப்பட்டு கூட இருக்கேன், தேவையில்லாம என்ன டென்ஷன் ஆக்காதுன்னு சொல்லிட்டு நம்மளும் டென்ஷனா கிளம்புறாரு. இவர் இப்ப இந்த சரக்க லைட்டா அப்படியே எடுத்து எடுத்து குடிக்க இவருக்கு கொஞ்சம் கொஞ்சமா இன்னும் பழைய ஞாபகங்கள் நிறைய வந்துகிட்டே போகுது. ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு, நாமளும் நம்ம பார்ட்னரும் அந்த கேஸை முடிச்சுட்டு நல்லா சரக்கா போட்டுக்கிட்டு சந்தோஷமா இருந்திருக்கோம் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் லைட்டா இவருக்கு ஞாபகம் வருது. என்னமோ ஒண்ணு மறைக்குதுப்பா, என்னமோ ஒண்ணு இந்த கேஸ்ல தடுக்குதுன்ற மாதிரி லைட்டா டவுட் வருது. சரி இன்னும் இந்த கேஸ்ல விசாரிக்க வேண்டியது டயானான்ற பொண்ணு அவ பார்ல வேலை செஞ்சிருக்கா, அவளை போய் பார்த்துட்டா அவளை போய் விசாரிச்சா நம்ம என்னன்றத கிளைமேக்ஸுக்கு வந்துடலான்ற மாதிரி. இப்ப அவர் இருந்து அந்த பாருக்கு போனா, ஓ டயானான்றவங்களா சார், அவங்க 5 வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்களே சார், அவங்களே சார் இப்போ வந்து விசாரிக்கிறீங்கன்ற மாதிரி இப்ப இவருக்கு எதுவுமே புரியல. இப்ப இவருக்கு லைட்டா ஞாபகம் வருது, டயானான்றவ கார்ல வந்து நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு ஏதோ அடம் பிடிச்சிருக்கா, இந்த கொலை நடந்த சம்பவத்துக்கு நம்ம வந்திருக்கோம், ஏதோ ஒண்ணு மறைக்கிறோம், ஏதோ ஒண்ணு நம்ம மிஸ் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆளுக்கு அப்படியே டென்ஷன் ஆகுது. பழைய ஞாபகங்கள்லாம் வந்துட்டு போகுது. டக்குன்னு ஒருத்தவங்க கால் போட்டு கூப்பிடவும் அங்க வந்து இப்ப எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. சார் நீங்க சொன்ன மாதிரி இந்த லாரான்றவ தான் எலிசபெத் பேர்ல எல்லா புக்கையும் பப்ளிஷ் பண்ணிருக்கா, அதாவது வீடர் செஞ்ச வேலை எல்லாத்தையும் அவ பேரை போட்டுக்கிட்டு அவ ரிலீஸ் பண்ணி இப்ப பெரிய ஆள் ஆயிட்டா. மேடம் இது தப்பு இல்லையா? தப்பு தான். யார் இதை கேட்பா? அவர் எழுதினவரும் செத்து போயிட்டாரு, இப்ப யாரும் கேட்கறதுக்கு இல்ல, அதனால அவரோட புக் எல்லாத்தையும் இவ எடுத்துக்கிட்டு இவ பப்ளிஷ் பண்ணி இப்ப பெரிய ஆள் ஆயிட்டான்ற மாதிரி விஷயத்தை இவங்க சொல்றாங்க. ஓஹோ இப்ப எலிசபெத் இவ தான் இந்த வேலையை பார்த்திருக்கா, ஆனா இவளால தனியா அந்த வேலையை பார்த்திருக்க முடியாது, அவளுக்கு ஹெல்ப் பண்ணது யாருன்ற விஷயம் மட்டும்தான் இப்ப லைட்டா நமக்கு கிடைக்காம இருக்கு. இப்ப அந்த கொலை நடந்த அந்த வீடர் வீட்டுக்கே போனா இன்னும் விஷயம் நமக்கு தெரியும்னு அங்க போய் பார்த்தா இந்த இடத்துல 3 பேட் இருக்கணுமே, ஒண்ணு மிஸ் ஆகுது, அப்ப யாரோ இதை அடிச்சு கொலை பண்ணிட்டு அதை ஒளிச்சு வச்சிருப்பாங்கன்ற மாதிரி டவுட் வந்து கொஞ்சம் அப்படியே அவர் போனா, இங்கதான் இந்த பேட்டை ஒளிச்சு வச்சிருக்கீங்களா, அப்ப இதை நம்ம எடுத்துட்டு போய் டெஸ்டிங்க்கு கொடுத்தா கண்டிப்பா யார் இந்த வேலையை பார்த்ததுன்னு தெரிஞ்சிடும்னு அதை எடுக்கும் போது டக்குன்னு பார்த்தா எலிசபெத்தும் வந்து நிக்கிறா, இந்த பக்கம் இவருடைய பார்ட்னரும் வந்து நிக்கிறா. டேய் ராய், தேவையில்லாம வேலையை பாக்குற, எடுத்த இடத்துல அப்படியே அதை புதைச்சிட்டு வேலையை பார்த்துட்டு போயிடுனா, ஓஹோ நீங்க ரெண்டு பேரும் தான் இந்த வேலையை பாத்தீங்களான்னு நம்ம ஆளுக்கு டவுட் வருது. எனக்கு இந்த பிரச்சனைக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல சார், நான் இந்த வேலையெல்லாம் பார்க்கல சார், நான் வந்து சில தப்புகள் செஞ்சேன் சார், ஆனா எல்லாத்தையும் பார்த்தது இவர் தான்ற மாதிரி இவன் பார்ட்னர் மேல பழிய போட, அந்த பார்ட்னர் ஏ சும்மாரி, நீ எவ்வளவு பெரிய வில்லின்னு எனக்கு நல்லா தெரியும் ஏண்டி அந்த ரிச்சர்டை போட்டு தள்ள அந்த வேலைக்காரங்கிட்ட போயிட்டு டேய் அவன் மொத்தமா கொலை நடந்த விஷயத்தை புக்கா போடுறான், அந்த புக்ல முக்கிய குற்றவாளியே நீதான் அவன்கிட்ட இல்லாத போலாத சொல்லி ரிச்சர்டை போட்டு தள்ளனதே நீதாண்டின்னு இவன் சொல்லும் போது இப்ப நம்ம ஹீரோக்கு மொத்தமா விஷயம் புரிஞ்சிருச்சு. சரிடா நிறுத்துங்கடா, நான் இப்ப மொத்த கதையும் சொல்லிட்டான்னதும் இப்ப லாரா துப்பாக்கி எடுத்து இவனை சுற்றுலான்னு எடுக்கும் போது இவன் புது கதையை சொல்றதை கேட்டு அவ சாக்காவரா. இங்க பாடுறா, நீ வந்து ரொம்ப கடன்ல இருந்திருக்கிற, காசு உனக்கு தேவைப்பட்டுச்சு, இவளும் அவ பேர்ல புக்கு பப்ளிஷ் ஆகணும்னு ஆசையில இருந்திருக்கா. சோ அவன் இறந்துட்டா இவ பேர்ல புக்கை பப்ளிஷ் பண்ணா இவ பணக்காரி ஆயிடலாம், சோ உனக்கும் பணம் கிடைக்குமேன்னு வீடரை போட்டு தள்ளி அந்த பழிய தூக்கி ஒரு அப்பாவி மேல போட்டுட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து நாடகம் ஆடி இப்ப இவ்வளவு வேலையையும் பாத்துருக்கிறீங்க, அந்த விஷயத்தை ஞாபகமே இல்லாத நான் கண்டுபிடிச்சேன்றதுனால ஷாக் ஆகுறீங்கன்னு விஷயத்தை சொல்ல, டே ஃபூல், ஏன்டா இப்படி தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க, இன்னும் நடந்த விஷயம் உனக்கு எதுவுமே ஞாபகம் வரல, நடந்த விஷயம் எதுவும் தெரியல, இந்த கேஸை சமாளிக்க இந்த கேஸை நான் முடிக்க கஷ்டப்பட்டது எனக்கு தான் தெரியும், தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கடான்னு இவருடைய பார்ட்னர் போட்டு கத்தனாலும் அவர் எதுவுமே கண்டுக்கிறது இல்ல. அப்பதான் லாரா ஹீரோ கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றான். சார் அவன் ஒரு பொம்பளை பொறுக்கின்றது உங்களுக்கு விஷயம் தெரியும்ல, வர பொம்பளைங்க கிட்ட அவன் அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை யூஸ் பண்ணி அவன் வேலையை பார்த்துப்பான்னு நான் சொல்லியிருக்கேன்ல, அப்படிதான் அவன் கிட்ட போய் சிக்கனான்னு சொல்லும் போது ஏய் வாய மூடு, தேவையில்லாம அவன் கிட்ட எதுவும் சொல்லாதன்னதான் டக்குன்னு லாரா துப்பாக்கி எடுத்து இவனை சுட்டு தள்ள, ஏய் எல்லாத்துக்கும் நீதாண்டி காரணம்னு இப்ப அந்த பார்ட்னரும் இவளை துப்பாக்கியால சுட்டுறான். இது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமா விட்டு விட்டா லைட்டா ஞாபகம் வந்துச்சே, இப்ப மொத்தமா ஞாபகம் வந்துருச்சு. என்னன்னா இந்த லாரான்றவ பார்ல வச்சு நம்ம ஹீரோவை பாத்திருக்கா. சார் இந்த மாதிரி ஒரு அநியாயம் நடக்குது சார், அவன் பொண்ணுங்களை யூஸ் பண்ணிக்கிட்டு பொண்ணுங்களை தப்பான வேலையெல்லாம் பண்ணி அதை வீடியோவா எடுத்து வச்சிருக்கான் சார், இந்தாங்க சார் நீங்க பாருங்க சார் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ கிட்ட வந்து பேசும்போது, இப்ப எதுக்கு நீ என்னமோ நல்லவ மாதிரி என்கிட்ட இந்த கேஸை விசாரிக்க சொல்ற, என்ன உன் பிரச்சனைன்னு கேட்கும் போது, சார் டயானான்ற பொண்ணோட வீடியோவும் இருக்கு சார், இந்தாங்க சார் பாருங்க சார்னு கொடுக்கும் போது ஆக்சுவலா டயானா யாருன்னா நம்ம ஹீரோவோட ஒய்ஃப். ஆக்சிடென்ட் ஆகி இவருடைய கல்யாண ஆல்பம் போட்டோலாம் அலங்கோலமா கடந்து கண்ணாடியில் நமக்கு ஃபேஸை காட்டாம இருந்தாங்களே, அந்த ஃபேஸை எடுத்து பார்த்தா நம்ம ஹீரோவும் டயானாவும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். சோ இவரோட பொண்டாட்டியும் ஒரு சில பிரச்சனைகள்னால அந்த வீடர் கிட்ட போயிருக்கான். அவன் பிரச்சனையை யூஸ் பண்ணி அவன் பலான வேலையை பார்த்து அந்த வீடியோவாவும் எடுத்து வச்சிருக்கான். அந்த வீடியோவை லாரா நம்ம ஹீரோ கிட்ட கொடுத்ததும் அதை பார்த்து டென்ஷன் ஆன நம்ம ஆளு போய் கொலா கான்ல அவனை போட்டு பொளந்து வெறித்தனமா அடிச்சு அந்த வீட்டையே ரத்த கலரியா மாத்தி வச்சிருக்காரு. அதுக்கப்புறமா வந்த இவருடைய பார்ட்னர், டேய் ஏன்டா கோவத்துல மொத்தமா கொன்னுட்டுன்னு அவரும் டென்ஷன் ஆகி சரி ஓகே, ஆல்ரெடி இவன் மேல யார் பகையா இருக்கான்னா இந்த ஐசக்குன்றவன் ஆல்ரெடி கேஸ் ஓடிக்கிட்டு இருக்கு, அவனை இதுல நம்ம போட்டு கொடுத்துடலான்ற மாதிரி வீடு முழுக்க ஐசக்கோட கைரேகையை செட் பண்ணி ஐசக்க மாட்ட வச்சு அந்த கேஸ்ல இருந்து தப்பிச்சிருக்காங்க. சோ லாரா எதுக்காக பண்ணானா அவளுக்கு அவ பேர்ல தான் புக்கு வெளியே வரணும், இவன் அசிஸ்டண்டா கூட பேரை சேர்த்துக்க மாட்டான். சோ இவன் என்னை இல்லாம பண்ணிட்டோம்னா நம்ம பேர்ல புக்கு வந்துடும், நாமளும் பணக்காரனா இல்லான்னு அவளும் ஆசைப்பட்டிருக்கா. அதுக்காக தான் ஹீரோ கிட்ட அவனை எப்படியாச்சும் உள்ள தள்ளணும், அவனை எப்படியாச்சும் போட்டு தள்ளணுன்றதுனால இந்த டயானாவோட சிடியை எடுத்துன்னு போய் காமிச்சு, பாருங்க சார் உன் பொண்டாட்டிக்கிட்டே வேலையை பார்த்திருக்கான்னு சொன்னதும் அவரும் கோவத்துல இந்த வேலையை பார்த்திருக்காரு. இவனும் இப்ப பேரை மாத்தி எலிசபெத்ன்ற பேர்ல புக்கையும் பப்ளிஷ் பண்ணிட்டா. இந்த ரிச்சர்ட்ன்றவனுக்கு எலிசபெத்னு பேரை மாத்தி இவ அடையாளத்தை மாத்தி புக்கை பப்ளிஷ் பண்ணவும் அவன் என்னைக்காச்சும் நமக்கு தொந்தரவு கொடுப்பான்னு தெரிஞ்சு இந்த வேலைக்காரங்கிட்ட போயிட்டு, ஏய் அவன் கதையும் முடிச்சிரு, ஏன்னா அவன் புக் எழுதுறதுல நீ தான் முக்கிய குற்றவாளின்னு பேர் போட்டிருக்கான்பான்னு அவனையும் உசுப்பி விட்டு ரிச்சர்டையும் போட்டு தள்ளியாச்சு. இந்த பார்ட்னரும் இப்ப நம்ம ஹீரோவை காப்பாத்தணும்ன்றதுனால எலிசபெத் செஞ்ச வேலை எதுவும் கண்டுக்காம, சரி நீயும் புக் எடுத்துக்கிட்டு கிளம்பு, நானும் இந்த கேஸை முடிச்சுட்டு கிளம்புறேன், உனக்கு எனக்கு எந்த பார்ட்னர்ஷிப்பும் இல்ல எந்த பிரச்சனையும் இல்லைன்ற மாதிரி இவங்க ரெண்டு பேர் அப்பவே பிரிஞ்சுட்டாங்க. இந்த ஞாபகமே இல்லாம நிம்மதியா இருந்த மனுஷன் திரும்பியும் நான் கண்டுபிடிப்பேன் கண்டுபிடிப்பேன்னு இறங்கி மொத்தமா இப்ப எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இவரே குண்டு வைப்பாராம், அப்புறம் இவரே அதை தேடுவாரான்ற மாதிரி இவரே இந்த வேலையை பார்த்துட்டு இப்ப மொத்தமா யாரோ பார்த்தான்ற மாதிரி நம்மளால ஞாபகம் மருதியில மொத்தமா தேடி முடிச்சு கடைசியில குற்ற உணர்ச்சி துப்பாக்கியை கையில எடுக்கிறதோட படத்தை முடிக்கிறாங்க. இந்த படம் எப்படி இருந்துச்சுன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி எதிர்பார்க்காத ட்விஸ்ட் இருக்கிற நிறைய படங்களை நம்ம சேனல்ல அடுத்தடுத்த வீடியோஸா வரும். மறக்காம movies with Manish சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. Tata bye.